திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் ஒருவரே எங்கும் என்றும் அகண்ட சபைக்கு அநாதி மூலகாரண பரமஞான புருஷனாயிருத்தலால் சபாபதி எனவும் மகா மகிமை பொருந்திய திருவருள் அம்சமாயிருத்தலால் மாதேவி எனவும் சப்தகோடி தத்துவக்கூட்ட விருத்திகளுக்கெல்லாம் காரணமாய் பரமமய புருடதத்துவ பதியாயிருத்தலால் கணபதி எனவும் சுயம் பிரகாசமாயிருத்தலால் சுப்பிரமணியர் எனவும் மாட்சிமை பொருந்திய சர்வசக்தி வியாப்தியாயிருத்தலால் விஷ்ணு எனவும் பெயர் பெற்று உண்மை விளங்க நிற்பார் என்ப. சிவபெருமான் வடிவம் கொள்வது சுத்த தத்துவங்கள் ஆனமையால் அவர் வடிவங்கள் தோல், இரத்தம், மாம்சம் முதலியனவற்றால் ஆக்கப்பட்ட நமது அசுத்த தேகத்தைப் போன்றவன் அல்ல. அவை விசுத்தமாய் ஞானரூபமாகிய சக்தி வடிவு எனப்படும். சிவஸ்ரீ நா. கதிரை வேற்பிள்ளை அவர்கள் இயற்றிய சிவக்ஷேத்ராலய மகோற்சவ உண்மை விளக்கம் என்னும் நூலில் இருந்து. திருச்சிற்றம்பலம்.